பால்வாடியில் சமையல் வேலை செய்த லலிதா, வயது முப்பத்தெட்டு, பத்தாம் வகுப்பு மாணவனுக்கு பாலியல் தொந்தரவு தந்து டார்ச்சர் செய்தவர். கடந்த ரெண்டாயிரத்தி ஒன்றில் டான்ஸ் கற்றுத் தருவதாக சொல்லி பல ஊர்களுக்கு அழைத்துச் சென்று இதுதான் நல்ல வாழ்க்கை என்று சந்தோஷமாக அந்த மாணவனோடு இருந்திருக்கிறார். லலிதா தான் அழைத்து சென்றது என்று தெரியாமல் எரவாஞ்சேரி போலீசில் சிறுவனின் பெற்றோர்கள் புகார் அளித்ததின் பேரில் போலீஸ் தேடிய போது லலிதாவும் காணாமல் போக போலீஸ் ரூட் போட்டு கண்டுபிடித்து லலிதாவை போக்சோ சட்டத்தில் கைது செய்தனர். இந்த லலிதா திருவாரூர் மாவட்டத்தை சேர்ந்தவர். தொடர்ந்து விசாரணையும் நடந்து வந்தது. மகிழா சிறப்பு நீதிமன்றம் இம்மாதம் நவம்பர் ஏழாம் தேதி ஐம்பத்தி நாலு ஆண்டுகள் சிறை தண்டனை அளித்தது லலிதாவுக்கு. அத்துடன் பதினெட்டாயிரம் ரூபாய் அபராதமும் பாதிக்கப்பட்ட மாணவனுக்கு அரசு ரூபாய் ஆறு லட்சம் இழப்பீடு வழங்க வேண்டும் என்று நீதிபதி சரத்ராஜ் அவர்கள் தீர்ப்பு வழங்கி உத்தரவிட்டிருக்கிறார். கிட்டத்தட்ட நான்கு ஆண்டுகள் கழித்து இந்த தீர்ப்பு கிடைத்திருக்கிறது. இன்னும் சட்டம் விரைவான முடிவுகளை எடுக்க வேண்டும். இது போன்ற குற்றங்களுக்கு தண்டனை தரும்போது இதனை அனைவருக்கும் தெரியும்படியும் செய்ய வேண்டும். இதனால் கொஞ்சம் கொஞ்சமாக குற்றம் குறையவும் வாய்ப்பு இருக்கும். ஐம்பத்து நான்கு ஆண்டுகள் சிறை தண்டனை என்பது இதுவரை இல்லாத தீர்ப்பு என்றுதான் நான் படித்தவரை நினைக்கிறேன். அதுவும் ஒரு பெண்ணிற்கு. நன்றி.